இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி தொடர்ந்து ரெண்டாவது நாள் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். சரிங்களா? என்ன வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு அஞ்சு எப்படி டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோலையும் சரி நம்ம எட்டாம் நம்பர் பற்றி சொல்லியிருந்தோம், அஞ்சாம் நம்பர் பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் நமக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் பார்த்தீங்கன்னாலும் நம்ம எட்டு எட்டு அஞ்சு அந்த பாக்ஸ்லேயும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? எட்டு எட்நூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். எட்டு எட்டு ஒன்பது எட்டு அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏபிஏசி வந்து நமக்கு வந்து இங்கே பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி வந்து சிங்கிள் போர்டில் பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஏபிஏசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசியில் மொதல் நம்பரே எட்டு எட்டு, ரெண்டாவது நம்பரு எட்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். ஸோ ஏபிசி ஃபுல் போர்டு வந்து நமக்கு பாஸ் பண்ணியிருக்கு. சரிங்களா? ஏபிசி த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், நேற்று வீடியோ போட்ட நேற்று ஒரு சூப்பர் வின்னிங் மாஸ் வின்னிங் வந்துச்சு. இன்றைக்கி வந்து செம்ம ஹிட்டு பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லா போர்டுமே வின் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி த்ரீ டி மிஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கில் கொடுத்தா இப்போ ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்தது மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும், எட்டு எட்டு ஒன்பது எட்டு அஞ்சு அஞ்சு. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து மொதல் நம்பராக எட்டு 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 அஞ்சு கொடுத்தேன். கீழேயும் வந்து இதில் எடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ட்ரையலில் அது வந்துச்சு, நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ மீண்டும் வந்து நமக்கு ஒரு அஞ்சு அஞ்சோ ரெண்டு ரெண்டு எட்டு எட்டு இது இந்த பேரில் தாங்க இறங்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏசி பாஸு ஏபி பாஸு எல்லாமே வந்து ஆல் போர்டு நம்ம வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் த்ரீ டி போயிடுச்சு. சரிங்களா? நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்ம டபுள்ஸ் அப்படின்றதுனால நம்ம எட்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் மாற்றி மாற்றி வச்சுட்டோம் நம்ம. சரிங்களா? ஸோ அதில் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு. என்னால் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், அடுத்தது ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு இது எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாத்துக்கும் போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம எம்சி guessing எடுத்து கொடுக்குறப்போ ஒரு நல்ல ஒரு வின்னிங் தர முடியும். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? திரும்பவும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருக்க சேனல் தான் நம்ம சேனல். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஏஐ டு கேஎல் கால்குலேஷன்ஸை பற்றி. ஸோ சிங்கிள் போர்டில் எப்பயுமே நம்ம வந்து மாஸ் வின்னிங் தான் கொடுப்போம். அந்த மாதிரி இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். எட்டு எட்டு அஞ்சு, ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் அஞ்சு. நம்ம வீடியோவும் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்து கம்பேரில் இன்றைக்கி அடிச்சிருக்கு. சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்கன்னா அந்த ஏபிசி நான் சொன்னேன் இல்லைங்களா, எட்டு எட்டு அஞ்சு வந்து சிங்கிள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எட்டு எட்டு ஒன்பது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. அதேமாதிரி எட்டு அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் சிங்கிள் போர்டில் ஏபிசி பாஸ் பண்ணோம். இல்லை அது இல்லாமல் ஆல் போர்டுமே பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபியும் பாஸு, ஏசியும் பாஸு. சரிங்களா? பிசியும் பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. ஏன்னா டபுள்ஸ் வந்தனால ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு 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 அஞ்சு கொடுத்துருந்தோம். ஆல் போர்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம எம்சி guessing வந்ததுக்கப்புறம் சூப்பர் ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.